Viewers, you're all fine now. போர்டில் என்ன எழுதியிருக்கோம் பாருங்க. சின்ன ஹோம்ஒர்க் பண்ணீங்களா? டிக்ஷனரி ரெஃபர் பண்ணிருங்களா? Have you verified the word? இந்த நீஸுக்கு என்ன தமிழ் மீனிங்னு, அதாவது தமிழ்ல என்னன்றதை அந்த விஷுவலைஸ் பண்ணிக்கங்க. இப்போ நான் இருக்கேன், என்னுடைய பிரதர்னுடைய டாட்டர் வந்து நீஸ். இப்போ பிரதருக்கு சன் இருக்காருன்னா அவர் எப்படி சொல்லுவோம்னா நெவ்யூ. ஸோ ஜென்ரலாக என்ன மைண்டில் வச்சுக்கலாம்னா, உடன் பிறந்தோரின் மகள் வந்து நீஸ், உடன் பிறந்தோரின் மகன் வந்து நெவ்யூ. எகெயின் I repeat, இப்போ என்னுடைய சிஸ்டர் இருக்காங்க, சிஸ்டருடைய டாட்டர் வந்து நீஸ், சரியா? சிஸ்டருடைய சன் வந்து நெவ்யூ. அதுனா பிரதர் இருக்காரு, அண்ணனோ தம்பியோ. ஸோ பிரதர்னுடைய டாட்டர் வந்து she is my நீஸ்னு அவங்கள சொல்வேன். பிரதருக்கு சன்னா அவரை பத்தின சொல்லேன், பிரதருடைய சன்னை பார்த்து he is my nephew. So இது காமனாக வச்சுக்கலாம் நாம, சரிங்களா? அடுத்து நாம பார்க்க போகிறது பாஸ்ட். ஸோ பாஸ்ட் வந்து இந்த ஃபிங்கரிங்கில் சொல்லுவோம், டென்ஸ் எடுக்கும்போது இந்த லிட்டில் ஃபிங்கரில் பாஸ்ட் வச்சுக்கணும், இதில் ப்ரெசண்ட்டு, இதில் future. So our past is our present and our present will determine our future. So கடந்த காலம் தான் நம்மளை இந்த அளவுக்கு நிகழ்காலத்தில் கூட்டு வந்து விட்டுருக்கு. நிகழ்காலத்தில் நல்லா இருந்தோம்னா எதிர்காலம் நல்லா இருக்கும், எஜுகேஷனை பொறுத்த வரைக்கும், சரிங்களா? ஸோ இன்னொரு டயலாக் வருது, past binds, present finds, future blinds. Past binds, again I repeat, past binds, present finds, future blinds. So we should find out, we should not hide out. அதை எழுதுறேன் பாருங்க. Past binds, bindsனா கட்டுப்படுத்துகிறது, present finds நிகழ்காலம் தான் கண்டுபிடிக்குது, future blinds எதிர்காலம் நம்மை குருடனாக்குகிறது, சரிங்களா? என்ன பண்ணணும், நம்மளுக்கு ப்ரெசன்ட்ல சரியா நம்ம ஒழுங்கா பண்ண முடியலன்னா, படிக்க முடியலன்னா ஃபியூச்சர் வந்து ஹேசியா இருக்கும். HAZY ஹேசினா ஒரு பிரகாசம் இல்லாமல் இருக்கும். ஸோ இந்த படிக்கிற காலத்துல நம்ம படிக்கணும்.
So again I repeat, past binds, present finds, future blinds. சரிங்களா? ஸோ இந்த ப்ரெசன்ட் இப்போ நடந்துட்டு இருக்கு, இப்போ இதை நடத்திட்டு இருக்கோம். இதை பார்த்து நம்ம எழுதி ப்ராக்டிஸ் பண்ணால் கண்டிப்பாக ஃபியூச்சர் நல்லா இருக்கும். அதுதான் இந்த சின்ன மெசேஜ். அடுத்தது நம்ம பார்க்க போகிறது இந்த போக் பிக்கு, பிஐஜி பிக்கு தெரியும், பன்றிக்குட்டி. அதனுடைய ஃப்ளஷ் மாம்சம் தான் போக், PORK. இதுல என்ன விசேஷம்னா ஆருக்கு அப்புறம் அந்த கே வருது. எனி வேர்ட் ஆருக்கு அப்புறம் கே, கேன்றது கான்சனன்ட். ஆருக்கு அப்புறம் கான்சனன்ட் இருந்தால் இந்த ஆருக்கு வந்து ஸ்ட்ரெஸ் கம்மியாக கொடுக்கணும், மைண்ட்ல வச்சுக்கணும். சரிங்களா? வேர்ட் WORD. இப்போ நம்ம சில எபிசோடா அந்த 4 லெட்டர் வேர்ட்ஸ் கற்றுக்கிட்டு இருக்கோம். ஸோ வேர்டுன்னு சொல்லக்கூடாது, வேர்ட். ஸோ ஆருக்கு அப்புறம் என்ன வருதுங்க? டி இருக்கு. ஸோ அந்த ஆருக்கு ஸ்ட்ரெஸ் கம்மியாக கொடுக்கணும், வேர்ட் தான் சொல்லணும். அதே மாதிரி உலகம் இல்லையா? இந்த 5 ஃபிங்கர்ஸ் மூலியமா இங்கிலீஷ் கற்றுக்கணும். வேர்ல்டும் பார்த்தீங்கன்னா WORLD, அதுவும் 5 தான். இப்படியே அமைஞ்சிருக்கு அப்படி. இதுதான் மிராக்கிள். ஸோ இந்த 5 ஃபிங்கர்ஸ் மூலியமா நம்ம இங்கிலீஷ் கற்றுக்கிறோம். வேர்ல்டு பார்த்தீங்கன்னாலும் அதனுடைய ஸ்பெல்லிங் இந்த 5 லெட்டர்ஸ்ல இருக்கு, WORLD, world. சரிங்களா? அதே மாதிரி ஜீசஸ், JESUS, ஜீசஸும் 5 லெட்டர். ALLAH, அல்லா இல்லையா? ஹிந்துசம் சிவா, SHIVA, Siva. சரிங்களா? ஸோ இது God has created this wonderful world. அந்த ஒரு மிராக்கிள் நம்மளுக்குள்ள இருந்தால் கண்டிப்பாக அந்த பாசிட்டிவ் ஆட்டிடியூட் வரும். அந்த ப்ரெசென்ட்லேயே நம்ம லைஃப்பை லீட் பண்ண ஆரம்பிச்சிருவோம். ஸோ கடைசியாக நம்ம பார்த்தது இந்த போக். சரிங்களா? முள்ளம்பன்றிக்கு போக்குப்பைன், போர்க்குப்பைன் சொல்லக்கூடாது, போக்குப்பைன். அடுத்தது இந்த பிக்னுடைய இந்த ஃப்ளஷ் தான் போக்குன்றாங்க. அடுத்தது பைப். பைப்னாலே குழாய் தமிழ்ல இல்லைங்களா? ஸோ இந்த பைப் இப்படி இருக்கு. இந்த பைப்ல வந்து சில இடங்கள்ல அந்த சால்ட் வாட்டர்னால என்ன ஆயிடும், ஸ்கேலிங் ஃபார்ம் ஆயிடும். அப்போ அந்த பைப்ல வாட்டர் சரியா ஃப்ளோ இருக்காது. அந்த அடப்பு நிறைய இருந்தா வாட்டர் ஃப்ளோ இருக்காது. ஸோ மைண்டையும் வந்து நம்ம ஒரு இந்த பைப் மாதிரி தான் வச்சுக்கணும். நம்மளுக்கு இந்த பிளெயினாக அந்த கேப் இருந்தால் தான் ப்ராசஸ் நல்லா நடக்கும்னு மைண்டில் வச்சுக்கலாம். அந்த பைப்பில் அந்த ஸ்கேலிங் அடப்பு இருந்தால் அந்த வாட்டர் ஃப்ளோ ஃப்ரீயாக இருக்காது. ஸோ அந்த மாதிரி படிக்கிற காலத்தில் நம்ம வந்து கற்றுக்கிற காலத்தில் மைண்டும் அந்த பைப் மாதிரி உள்ளார பிளாங்காக இருந்தால் தான் அந்த டீச்சர்ஸ் ஸ்கூல் காலேஜ் இல்லை நான் நடத்துறது மைண்டில் ரெக்கார்ட் ஆகும். வேற ஏதோ நடத்தும் போது இல்லை கவனிக்கும் போது ஏதாவது உள்ளார தாட்ஸ் ஓடிட்டு இருந்தால் நடத்துறது ஏறாது மைண்டில். ஸோ இந்த பைப் மாதிரி பைப்பில் அந்த அடுப்பில் போது வாட்டர் ஃப்ரீயாக ஃப்ளோ ஆகிற மாதிரி நமக்கும் படிக்கும்போது மைண்ட் ஃப்ரீயாக இருந்தால் கற்றுக்கிறது அப்படியே மைண்டில் பதிஞ்சிரும்.
அடுத்தது ரிச். ஸோ ரிச்சை வச்சு சொல்கிறேன் இல்லையா? நாலேஜ் வந்து என்ன பண்ணிக்கணும்? என்ரிச். என்ரிச்னா மைண்டை செழிப்படைய வைக்கிறது. ஸோ மைண்ட் நல்லா என்ரிச் ஆகும்போது we can become rich. So enrich and become ரிச்னு ஸ்டூடெண்ட்ஸ்ட்டு சொல்லுவேன். Enrich, enrich and become rich. So அந்த என்ரிச்ன்றது மைண்டை அறிவு நாலேஜ்னால செழிப்படைகிறது mind. So enrich and become rich. So சில விளம்பரங்கள் கூட பார்த்துக்கலாம், enrich with proteins and minerals. So அந்த ப்ரோட்டீன்ஸ் அண்ட் மினரல்ஸ் அந்த ஏதோ ஃபுட் ப்ராடக்ட்ல இருக்குன்னு புரிஞ்சுக்கணும். ஸோ ரிச்னா he is ரிச்னா அவர் வசதி படைத்தவர். சரிங்களா? He is ரிச்னா அவர் வசதி படைத்தவர். சரிங்களா? ஒருத்தர் பார்த்து என்னங்க நீங்க வசதியான்றதுக்கு are you ரிச்னு கேட்கலாம். ரிச்னுடைய synonym well off, are you well ஆஃப்னு கேட்கலாம். Are you well off, are you well ஆஃப்னா என்னங்க நீங்க வசதியா? Are you ரிச்னாலும் நீங்க வசதியான்னு வரும். சரிங்களா? மைண்டுன்றது தெரியும். மைண்டுன்றது அந்த நிலை, ஸ்டேட் தான். இந்த பைப் சொன்ன மாதிரி ஏற்கனவே அடுத்தது போனதுல சொன்ன மாதிரி அடுத்த நிகழ்ச்சியில் நிறைய மைண்ட் ரிலேட்டடாக சொல்லும்போது அதெல்லாம் ஃபாலோ பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். அந்த பைப்பில் அந்த கேப் கரெக்டாக இருந்துச்சுன்னா ஒரு 10 mm 10 mm கேப் அடுப்பில் வந்தால் ஃப்ளோ ஆகிற மாதிரி, படிக்கிற காலத்தில் மைண்டும் அதே மாதிரி பிளாங்காக இருந்துச்சுன்னா, இப்போ எப்படி போர்டு பிளாங்காக இருக்கோ நம்ம எழுத முடியுது, அந்த மாதிரி மைண்டும் பிளாங்காக இருக்க நம்ம எவ்வளோ படித்தாலும் ரெக்கார்ட் ஆகிட்டே போகும். ஸோ அதனால தான் சொல்கிறோம் என்ரிச் அண்ட் பிகம் ரிச். அடுத்தது இந்த ரூடு, RUD ரூட்னா ஒருத்தர் வந்து ஒரு முரட்டு சுபாவமாக இருக்கிறதுக்கு he is rude சொல்லலாம். சரிங்களா? He is rude. He is ரூட்னா அவர் முரட்டு சுபாவம் உடையவர்னு அர்த்தம். சரிங்களா? ஸோ ரூட்னுடைய ஆப்போசிட் வந்து ஜென்ரலாக டொமஸ்டிக் அனிமல்ஸ்க்கு தான் சொல்லுவாங்க. ஸோ ஹியூமனுக்கு சொல்லாமான்னு எனக்கே தெரில. ஸோ டொசைல், டொசைலுக்கு பதிலாக வந்து கொஞ்சம் ரொம்ப ஒத்து போகக்கூடியதுக்கு வந்து அமியபிள், அது அழகாக இருக்கும். டாகுக்கு என்ன சொல்லுவோம்னா டாக் is ferocious. அதே மாதிரி டாக் is docile. சரிங்களா? நமக்கு சொல்லும்போது ஐ ஆம் அமிக்கபிள்.
So rude பார்த்தோம். ரூட் வந்து he is rude சொன்னோம். டாக்கும் போது இப்போ அந்த டாக்னு வச்சுக்கலாம். That dog is ferocious. சரிங்களா? அதே மாதிரி that dog is docile. So அந்த டிடி மைண்ட்ல வச்சுக்கலாம். டாக் வந்து டொசைல் யூஸ் பண்ணிக்கலாம். நமக்கு யூஸ் பண்ணும்போது ஐ ஆம் அமிக்கபிள், ஆம் ஆம் மைண்ட்ல வச்சுக்கலாம். ஐ ஆம் அமிக்கபிள்னா நான் எல்லாத்துக்கும் அட்ஜஸ்ட் பண்ணி சுமூகமானவன்ற மாதிரி வரும் தமிழ்ல. சரியா? So in life we have to be amiable and amicable. So இந்த மாதிரி நிறையா தெரிஞ்சுக்கலாம். அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். Till then take care, bye.